முதலாவது, எது இன்டலெக்சுவல் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்டலெக்சுவல் அப்படின்னா நிறைய மார்க் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒருவேளை மார்க் எடுக்கிறது அப்படிங்கிறது அதனுடைய பார்ட்டாக இருக்கலாம். ஆனால் மார்க் நிறைய எடுக்கிறது மட்டுமே இன்டலெக்சுவலிசம் கிடையாது. அதே மாதிரி இன்டலெக்சுவல்ஸ் அப்படின்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சிங்க அப்படின்னா அதுவும் தப்பு. ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கிறது அப்படிங்கிறது பீயிங் எ பர்டிகுலர் பர்சன், ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு மனிதராக இருப்பது அல்லது ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு வாழ்க்கை முறையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி ஒரு இன்டலெக்சுவலாக மாறுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Travel and observe new cultures. நிறைய ட்ராவல் பண்ணி வேறு வேறு கலாச்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். நம்முடைய கலாச்சாரத்தில் ட்ராவல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறது இல்லை. ஆனால் இந்த ட்ராவல் உங்களோட மைண்டை வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு உதவி செய்யும். பொதுவாக வெளிநாட்டுக்காரங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட இங்கே திருநெல்வேலியில் ஒரு வெளிநாட்டில் உள்ள ஒரு யங் கேர்ள் அப்படியே ஒரு பேக் பேக்கை போட்டுட்டு அப்படியே திருநெல்வேலியில் சாதாரணமாக நார்மலாக நடந்து போகிறத பார்க்குறேன். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் பொதுவாக ட்ராவல் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது டூர் அப்படின்னு சொல்லி போகிறோம். எங்கேயாவது ஒரு பர்டிகுலர் பிளேசஸில் ஃபேமஸான பிளேஸுக்கு போய் அதை மட்டும் அப்படி சுற்றி பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துடுறோம். அப்படி இல்லாமல் நம்ம கம்ப்ளீட்டாக நார்மலான ஒரு இடத்துக்கு போய் அங்கே மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால் கற்றுக்க முடியும். அப்படி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க அப்படின்னா பல ஆச்சரியங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் நம்புற மாதிரி இல்லாமல் விஷயங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதனால எப்போவுமே ட்ராவல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சு புது புது இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறத ஒரு வழக்கமான ஒரு விஷயமா வச்சுக்கோங்க. ஏன் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நிறைய பணம் சேர்த்து வெளிநாடுகளுக்கு கூட போய் ட்ராவல் பண்ணி அங்கே மக்கள் எப்படிலாம் இருக்கிறாங்க, என்னென்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாம் பார்த்துட்டு வாங்க. உங்களோட மைண்ட் நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகும். ரெண்டாவது, கொஸ்டின் எவ்ரி திங். நீங்கள் கேட்குற பார்க்குற எல்லா விஷயத்தையுமே கேள்வி கேளுங்க. இதை டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அதை எந்த விதமான கேள்விக்கும் உட்படுத்தாமல் நம்ம அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நம்ம எந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு பார்த்தாலும் சரி அல்லது ரீட் பண்ணாலும் சரி அதை அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தவறான ஒரு மனநிலை. நீங்கள் எல்லா விஷயத்தையும் கேட்கலாம், அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் அதை நீங்கள் நம்புறதுக்கு முன்னாடி அல்லது அதை உங்களுடைய ஒரு பிலீஃப் சிஸ்டத்தில் ஒரு பார்ட்டாக மாற்றுறதுக்கு முன்னாடி அதை கேள்வி கேட்டு அதில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை உங்களோட லைஃப்பில் ஒரு பார்ட்டாக மாற்றிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வாசிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு நியூஸ் பேப்பரில் என்ன போட்டிருக்கிறாங்க அல்லது அந்த ஒரு நியூஸ் ஆர்டிக்கலில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும் நீங்கள் உடனே அதை அக்செப்ட் பண்ணக்கூடாது. அதே விஷயத்தை மற்ற நியூஸ் ஏஜென்சிஸ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வேறு வேறு கண்ணோட்டங்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கப்புறமா இந்த வார்த்தை எல்லா விஷயங்களையும் ஒன்றாக்கி அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.